கர்த்தர் கோடான கோடி ஸ்தோத்திரம். உங்களுக்கும் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். பழைய சேனலு எந்த காரணம் தெரில, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்காக ஜெபிச்சுக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஒரு எழுநூறு எட்நூறு பேர் பண்ணியிருந்தாங்க. இப்போது அதே சேனல் மறுபடியும் போட்டுருக்கேன், சப்ஸ்கிரிப்ஷன் கம்மியாக இருக்குது. அதுக்காக ஜெபிச்சுக்கோங்க. கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமென். இன்று தியானிக்கின்ற வாழ்க்கை, தியானிக்க போகிற வேத வாக்கியம் மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும் என்று. மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். யாருக்கு மகிமை உண்டாகும்? யாருக்கு கனம் உண்டாகும்? யாருக்கு சமாதானம் உண்டாகும் என்று பார்ப்போம். வேத வார்த்தைகளை வந்து சுருக்கமாக பேசுகிறேன். நிறைய காரியங்கள் இருந்தாலும் அது பேச முடியாத அநேக காரியங்கள் இருந்தாலும் சுருக்கி பேசுகிறேன். எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். இந்த ஊழியங்களை தாங்க உதவி செய்யுங்க. என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ரோமர் ரெண்டாவது அதிகாரத்தில் பத்தாவது வார்த்தையை நான் வாசிக்கிறேன். எவன் நன்மை செய்கிறானோ, வார்த்தை சொல்லுது பாருங்கள். ரோமர் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை, எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாயிருக்கும், உண்டாகும். அப்போது சில பேர் சொல்கிறாங்க, எங்களுக்கு மகிமையே கிடைக்கலைங்க, தேவ மகிமை இல்லாமல் இருக்கும், கனமே பண்ண மாட்டேங்க, ஜனங்க கனம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க, தேவன் மகிமையான காரியங்கள் செய்யலை, சமாதானமே இல்லைங்க, குடும்பத்தை சமாதானம், எங்களுக்கு சமாதானம், அநேக சமாதானம் கிடைக்காம நாங்கள் இருக்கோம்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருக்கும். இங்கே பன்மையில் சொல்லப்பட்டு எவன் நன்மை செய்கிறானோ, ஒருமையில் சொல்லப்பட்டு சாரி, எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாயிருக்கும். தேவனிடத்து பட்ச பாதம் இல்லை, தேவனிடத்து பட்ச பாதம் இல்லை. ஆனால் மனுஷர்கிட்ட பட்ச பாதம் இருக்குது, ஆனால் தேவனிடத்து பட்ச பாதம் இல்லை சொல்லிட்டு வேதம் சொல்லுது. ஏன்னு சொன்னால் தேவன் வந்து ஒருத்தர் கொடுத்து ஒருத்தருக்கு நன்மை செய்து மற்றவங்க தீமை செய்கிற தேவன் இல்லை. அவர் நன்மை செய்கிறத சுற்றி இருந்தால் தான் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அநேக காரியம் சொல்லப்பட்டிருக்கு பைபிளில். வாரம் வாரம் சர்ச்சுக்கு போகிறோம், பிரசங்கத்தை கேட்குறோம், அதன்படி செய்யறது செய்யறதில் செய்து வருவதும் இல்லை. இது நமக்கும் அந்த பிரசங்கம் உதவும், பேசுகிற போதகருக்கும் அந்த பிரசங்கம் உதவும். ஹல்லேலூயா. வார்த்தை வந்து ரெண்டு பக்கம் கருக்குள்ள பட்டயம். இந்த வேத வார்த்தை நான் பார்த்தபோது எனக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. ஏன் நமக்கு கனம் கிடைக்கல? ஏன் கனம் பண்ணுறதில்ல? ஏன் நமக்கு மகிமையான காரியங்கள் நடக்கலை? ஏன் நமக்கு சந்தா ச சமாதானம் உண்டாகலை சொன்னாக்கா, நன்மை நன்மை செய்யுங்க வசனம் சொல்லுது. நன்மை செய்ய சோர்ந்து போகாத கலாத்தியில் சொல்லுது. இந்த நன்மையான காரியங்கள் செய்யும்போது நமக்கு மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும் என்று இந்த தேவ வார்த்தை மூலமாக நம்ம அறிந்து கொள்வது மிக எளிமையாக இருக்கிறது. இது என்ன சொன்னால், ரெண்டாவது காரியம் என்ன சொன்னாக்கா, யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஆறாவது வார்த்தை. இங்கே எல்லாரும் கேட்கறது யோவான் ஒன்றாவது அதிகாரம் யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஆறாவது வார்த்தை வாசிக்கிறேன். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக உண்டாகக்கூடுமோ என்ற அதற்கும் அதற்கு பிலிப்பு வந்து பார் என்றான். அப்போது ஒரு நாத்தான்வேல் அவன் கபடற்ற இஸ்ரவேல் சொல்லிட்டு தேவனால் வந்து சாட்சியை அவனுக்கு கபடற்ற இஸ்ரவேல்னு சொல்லிட்டு சாட்சி கொடுக்குறாரு இயேசுசாமி. அவர் கேட்குறாரு, அதற்கு நாத்தான்வேல், நாசரத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு வந்து பார். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்து வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றான். கபடற்ற இஸ்ரவேலன், நன்மை. ஹல்லேலூயா. இது எதுக்காக இந்த நன்மை குறித்து சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நன்மை செய்கிறதுக்கு தேவபுத்திரன் ஆண்டவர் முதல்ல சொன்னார், நன்மை நன்மை செய்த உனக்கு மேன்மை இல்லையோ சொல்லிட்டு கேட்டார். ஆதியாகமத்தில் காயினை பார்த்து கேட்டார், நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ சார். ஆனால் நன்மை செய்வது அரிதான காரியமாக இருக்குது இன்றைக்கி. ஹல்லேலூயா. ஆண்டவர் நன்மை செய்கிறார், சுற்றி தெரிந்தால் சொல்லிட்டு வாச வார்த்தை இருக்குது, நன்மை செய்யுங்க நன்மை செய்யுங்க சொல்லிட்டு வார்த்தை இருந்தாலும் நன்மை செய்யறதில்லை. கடின இருதயமாக இருக்குது எல்லாருக்கும். இப்போ ஊழியக்காரங்கிட்ட நன்மை செய்கிற பழக்கம் இப்போ கம்மியாகி போச்சு. அவங்க கூட அந்த காசு விஷயத்தை பண விஷயத்தில் நன்மை செய்கிற விஷயத்தை போய் பேசுகிறாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது வார்த்தை பார்க்கலாம். ஐநூற்றி ஒன்று நாளாகமம் இங்க ஒரு வார்த்தை பார்ப்போம். ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பதாவது அதிகாரத்தில் பதினொன்று பண்ணு. கர்த்தாவே, மாட்சியும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லோருக்கும் தலைவராய் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். அது பன்னெண்டு இருபத்தொம்பது பன்னெண்டில் வாசிக்கிறேன். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகின்றன வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்தில் கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இங்கே என்ன, எவரையும் பலப்படுத்த கர்த்தரால் ஆகும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அடுத்த காரியம் பார்த்தா தீமோத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, தீமோத்தி ஒன்று தீமோத்தி ஆறாவது அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஒன்று தீமோத்தி ஆறாவது அதிகாரத்தில் பதினாறு பதினேழு வார்த்தை வரும். ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷர் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதமாயிருக்கிறவர் அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமல் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமலும் நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளும் நமக்கு பரிபூர்ணமாய் கொடுக்கிற ஜீவன தேவன் போல் நம்பிக்கை வைக்கவும். இங்கே சொல்லப்பட்டிருக்க கட்சியில் நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாக கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சகலவித நன்மை செய்கிறார் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அடுத்து பார்த்தாக்கா யாக்கோபு யாக்கோபு ஒன்றாவது அதிகாரத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கு.
யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம். இந்த ஒன்றாவது அதிகாரத்தில் எதுக்கு சொல்கிறேன்னு பாருங்கள். பதினேழு, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவிடத்து இறங்கி வருகிறது. அவரிடத்து யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையும் நிழலும் இல்லை. பாருங்கள், நன்மையான எந்த ஈவும், நன்மை எங்கேருந்து வருதுன்னா பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவிலிருந்து வருதுங்கன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுதுங்க. அவரிடத்துல இங்கே யாதொரு மாறுதலுமே யாரும் வேற்றுமை இல்லை. இங்கே மாறுதல் இருக்குது, வேற்றுமை இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சபைக்கு போகிறாங்க, காணிக்கை செலுத்துகிறாங்க, தசமம் கொடுக்குறாங்க. அந்த ஜனங்களை போய் விசாரிக்கிறதில்ல. அவங்க கஷ்டப்படும் போது உதவி செய்ய நன்மை செய்யறதில்லை யாருமே. அவங்க கர்த்தர் சொன்னார் சொல்ல நமக்கு தெரியாது. பெரிய ஆலயம் கட்டுறாங்க, கடைசியில் பார்க்க போனாக்கா அவங்க நன்மை காணாமல் போயிடுறாங்க. நன்மை விதைக்கணும், நன்மை கிடைக்கும். நீ நன்மை விதைக்காமல் நன்மை அறுக்கணும்னு சொன்னால் முடியவே முடியாது. ஹல்லேலூயா. இந்த நன்மை குறித்து நிறைய காரியங்கள் இருக்குது. இந்த நன்மை நன்மை சொல்கிறேன். கொலோசியர் ஒன்று பதினாறில் சகலம் அவர் தான் உண்டாக்குனார் சொல்லப்பட்டிருக்கு. கொலோசியரில் இரநூத்தி எழுபத்தஞ்சி வாசிக்கிறேன். ஜீசஸ். இரநூத்தி எழுபத்தஞ்சு பதினஞ்சு படிக்கிறேன். கொலோசியர் ஒன்றில் பதினஞ்சு பதினாறு பதினேழு படிக்கிறேன். அவர் அதர்சனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டு பரலோகத்திலுள்ள ஆகிலும் பூமியில் உள்ள ஆகிலுமாகிய காணப்படாதவையும் காணப்படுகிறமான சகல வஸ்துக்களும் சிங்காசன சிங்காசனானாலும் கர்த்தத்துவமானாலும் துரைத்தனமானாலும் அதிகாரமானாலும் சகலம் அவரை கொண்டு அவருக்கென சிருஷ்டிக்கப்பட்ட, அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது. அது எப்படி நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு சில பேர் புரிய மாட்டேங்குது. நம்ம ஏன் மற்றவங்க செய்யணும், மற்றவங்க செய்வாங்க சொல்கிறாங்க. சில பேர் அப்படி தான் நன்மை செய்யாமல் என்ன பண்ணுறாங்க, சோர்ந்து போகிறாங்க. நன்மை செய்ய சோர்ந்து போகாத இருங்க சொல்லிட்டு கலாத்தியில் சொல்லப்பட்டிருக்கு. கலாத்தியில் சொல்லப்பட்டிருக்கு, நன்மை செய்வதை சோர்ந்து போகாதிருங்கள் சொல்லிட்டு. ஆனால் விசுவாசமாக இருக்கு, நன்மை செய்ய சொல்லிட்டுருக்கு. நன்மை செய்வது மூலமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு, மற்றவங்களை அறியாமல் அடக்குவது எளிது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா.
அப்போது மகிழ்ச்சி எப்படி உண்டாகும்? ஆசீர்வாதம் எப்படி உண்டாகும்? சமாதானம் எப்படி உண்டாகும்? சந்தோஷம் எப்படி உண்டாகும்? நன்மை செய்வது மூலமாக தான். மற்றவங்க நன்மை செய்யும்போது அது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குங்க. அப்போ ஏன் இயேசு கிறிஸ்து நன்மை செய்தார்? அதுபோல் நாமும் நம்ம நன்மை செய்யணும். அவர் நன்மை செய்யணும் சுற்றி இருந்தால் சொல்லிட்டு நம்ம நன்மை செய்யணும்னு சொன்னால் அப்புறம் என்ன கிடையாது? ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம்? அவர் சொன்னார், நான் பசியாக இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்களா? நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்களா? தங்க இடம் இல்லாமல் எனக்கு தங்க வச்சிங்களா? ஹல்லேலூயா. அதனால் நன்மை செய்யறதுல ஒரு பெரிய காரியங்கள் இருக்குது. இந்த நன்மை சொல்கிற வார்த்தை ஒன்று மகிமை, கனம், சமாதானம் உண்டாகும். எஸ்தர் ஆறாவது அதிகாரத்தை ஆறாவது வார்த்தை பார்த்தா ஆமோன் போய் கேட்குறான் ராஜா கிட்ட. ஆமோன் போச்சு, ராஜா கேட்குறாரு, ராஜா கனம் பண்ணுகிற விரும்புறதுக்கு நான் என்ன செய்ய வருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவனுக்கு ஒரு கற்பனா சக்தி, என்னை தவிர ராஜா யார் செய்வான்? அவன் நன்மை செய்யலை, தீமை செய்கிறான். தீமை செய்யறதுனால அவனுக்கு நன்மை கிடைக்கல. யோபு சொல்கிறார் ஒரு மனைவியை பார்த்து, நான் நன்மை பெற்று நம்ம தீமை பெறக்கூடாத கர்த்தருடைய கருத்துலேருந்து இன்றைக்கி தீமை வேணாம், நன்மை தான் வேணும்னு சொல்கிறாங்க. ஆசீர்வாதம் வேணும், ஆசீர்வாதம் வேணும். ஆசீர்வாதம் எப்படி வரும்? நன்மை செய்யணும். ஹல்லேலூயா. அப்போ மகிழ்ச்சி எப்படி வரும்? நன்மை செய்தால் தான் மகிழ்ச்சி வரும். அதுதான் சொல்கிறது ஏற்கனவே பிரசங்கி மூணு பன்னெண்டில் என்ன நன்மை இருக்குது சொன்னாக்கா, மகிழ்ச்சியாக இருப்பதும் நன்மை செய்வதும் வேறொரு நன்மை கிடையாதுன்னு சொல்லிட்டார் பிரசங்கி. அந்த நன்மை செய்யறதுல வந்து கர்த்தருடைய ஈவு, இரக்கம், தயவு எல்லாம் கிடைக்கும். போன மாதம் ஒரு பாஸ்டர் சாட்சி சொன்னார். அவர் சர்ச்சு கட்டு பணம் இல்லாத நேரத்தில் ஒரு ஒரு அம்மா வந்து தம் மன தம் மகளுடைய கல்யாணத்துக்கு வச்சிருந்து அறுபதாயிரம் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அவர் வேண்டாங்க, உங்கள் மகளுக்காக வச்சுக்கோங்க, வேண்டாங்க. இல்லையா, நாங்கள் ஆலயம் கட்ட கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாங்களாம். ஆனால் அந்த அம்மாவுக்கு அவங்க வீட்டு வேலை செய்கிறவங்க அவங்க ஓனர் கூப்பிட்டு ஒரு லட்ச ரூபா கவரில் போட்டு கொடுத்தாங்களாம். இன்றைக்கி நன்மை செய்யறதுல பயப்படக்கூடாது, தேவனுக்காக செய்யுங்க நன்மை. ஒருத்தருக்கு நன்மை செய்தான். ஹல்லேலூயா. எஸ்தர் நன்மை பண்ணுச்சு, எலிசா நன்மை பண்ணான், குஷ்டரோகிகளை நன்மை பண்ணான். இது அநேக காரியம் சொல்லி என்ன பண்ணான் நன்மை. ஹல்லேலூயா. அதனால் நன்மை செய்யுங்க. நன்மை செய்வதன் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும்.
நிறைய காரியங்கள் இருந்தால் கூட இந்த லூக்கால பதினஞ்சு அதிகாரத்தில் முப்பது முப்பத்தொன்னில் கெட்ட குமாரனை பற்றி தெரியும். அவன் தகப்பன்கிட்ட சண்டை போட்டு ஆஸ்தியை வாங்கிட்டு போய் அவன் வேசித்தனம் பண்ணு கெட்ட வழியில் போய் கெட்டு தன் தகப்பன் எடுத்து வரான். அப்போது பெரிய அவனுக்கு வஸ்திரம் தரித்து அவனுக்கு ராஜமோதிரம் போட்டு அவனுக்கு விருந்து பண்ணுறாரு அவங்க அப்பா. கெட்டு போய் வந்த மகனுக்கா. பெரியவன் கூட இருக்கான், கோபம் வந்துச்சு, எனக்கு நன்மை செய்யலையப்பா, நான் கூட இருக்கேன், ஒரு சந்தோஷமும் படலையா சொன்னேன். அப்போ சொல்கிறாரு, எனதெல்லாம் உனது மகனே, நான் என்னென்ன சொன்னேன், அவன் மரித்தான், அவன் உயிரோடு வந்தான், அவனுக்காக செய்கிறேன்னு சொன்னார். ஒருத்தன் சாக கிடைக்கிறவனை வந்து நன்மை செய்யினா உயிரடைவான். ஒன்று சாமுவேல் முப்பது தாவீதுடைய மனைவி பிள்ளைங்களெல்லாம் அமலேக்கை வந்து பிடிச்சின்னு போகிறாங்க பெலிஸ்தர். அப்போ போகிற அந்த பெலிஸ்தர் ஒருத்தன் வந்து சாக கிடைக்கிறான் ஒரு சிப்பாய். அவனை எழுப்பி அவனுக்கு என்ன பண்ணுறான், எல்லாம் தராரு, அடையும் திராட்சரசம் கொடுத்தவனுக்கு உயிர் வருது. அப்போ நம்ம நன்மை செய்தது மூலமாக மற்றவங்க நம்ம உயிர் உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல ஒரு அதிகமாக என்னால் பேசுறது முடியல. எனக்கு இந்த சேனல் போட்டு எனக்கு சேனல் நடத்த முடியாமல் கட் பண்ணிட்டாங்க. அது எதுக்கு என்ன சொல்லி எனக்கு தெரில. ஒன்றே கால் லட்ச ரூபாய் நஷ்டம். எனக்காக ஜெபிங்க. நான் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டு பேச முடியாமல் இருக்கேன். நல்லா உற்சாகமாக பேச எனக்கு எனக்காக ஜெபம் பண்ணுங்கள். போன மாதம் மலைக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துருக்கேன். இரவு ஜெபம் ரெண்டு நாள். எனக்கும் நன்மைகள் கிடைக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நன்மை செய்வார், உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.